புதுச்சேரி காவல்துறை சார்பில் மாதந்தோறும் நடத்தப்படும் ஆபரேஷன் திரிசூல் திட்டத்தின் கீழ் குற்றவாளிகளின் இல்லங்களில் திடீர் சோதனை. இதில் குற்றவாளிகளை கைது செய்தது தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீஸ். புதுச்சேரி காவல்துறை மூலம் ஆபரேஷன் திரிசூல் திட்டத்தின் கீழ் கிழக்கு பகுதி மற்றும் மேற்கு, வடக்கு, தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர்களின் தலைமையில் குற்றவாளிகளின் இல்லங்களில் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர், குற்றப்பிரிவு காவலர்கள் மற்றும் காவலர்கள் குற்றவாளிகளின் இல்லங்களில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இதில் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் தலைமையில் முதலியார்பேட்டை, ஆரியாங்குப்பம், தவளக்குப்பம், கிருமாம்பாக்கம், பாகூர், கரையான்புதூர் உட்பட காவல் நிலையங்களின் ஆய்வாளர்கள் கண்ணன், ஆறுமுகம், சஜித் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் அலாவுதீன், JP Muruganandam, Jayagurunathan, Vijayakumar, பிரபு உட்பட அதிகாரிகளுடன் குற்றப்பிரிவு காவலர்கள் மற்றும் காவலர்கள் இன்று அதிகாலை குற்றவாளிகளின் இல்லங்களில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இதில் அரியாங்குப்பம் பகுதியில் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் தலைமையில் ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் முன்னிலையில் குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் சிரஞ்சீவி மற்றும் தலைமை காவலர் வேல்முருகன் உட்பட காவலர்கள் அரியாங்குப்பம் பகுதியில் முக்கிய குற்றவாளிகளான அரியாங்குப்பம் PCP நகர் பெரியசாமி மகன் தீனா என்கிற தினகரன், கட்டபொம்மன் வீதி முருகேசன் மகன் ஸ்டெல்லா என்கிற முகுந்தன், அதே பகுதியில் கோவில் வீதியை சேர்ந்த தேவதாஸ் மோகன் ஜான் தினேஷ் மற்றும் PCP நகர் ராமுவின் மகன் ராம்குமார், கோலாதார் நகர் துரையின் மகன் தினேஷ் உட்பட 5 குற்றவாளிகளை கைது செய்து அனைத்து குற்றவாளிகளும் குற்ற செயலில் ஈடுபட்டால் உங்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் குற்றவாளிகள் குற்ற செயலில் ஈடுபடும் போது பொதுமக்கள் கொடுக்கும் புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொதுமக்கள் நலன் கருதி அவர்களின் தகவல்கள் மற்றும் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் தெரிவித்தார்.